ஒரு தீமை நம்ம சமூகத்தில் நடக்குது வரதட்சணை வாங்கி திருமணம் முடிக்கின்றார்கள் நம்முடைய பகுதிகளில் ஆடம்பரமான திருமணங்கள் நடத்துகின்றார்கள் நம்முடைய பகுதிகளில் மார்க்கத்திற்கு துளியளவும் சம்பந்தம் செய்கின்றார்கள் நம்முடைய நம்முடைய வீடுகள்ல நம்முடைய சமூகத்தில் நடக்குது நாம் அதை பார்க்கிறோம் முதலில் உங்களால் இயன்றால் கைகளால் நீங்கள் தடுங்கள் முடியாவிட்டால் நாவினால் தடுங்கள் அதுக்கும் நீங்கள் முடியாவிட்டால் மனதளவில் வெறுத்து ஒதுங்கிவிடுங்கள் என்று அல்லாஹுடைய தூய சொல்லியிருக்கின்றார்கள் கடைசியாக சொல்லி முடிக்கின்றார்கள் சொல்கிறார்கள் அதுதான் ஈமானுடைய பலகீனமான நிலை என்று அல்லாவுடன் சொல்லியிருக்கின்றான் இன்னைக்கு நிறைய மக்களுடைய நிலை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா கடைசி நிலையாக இருக்குது பாத்தீங்களா அல்லாஹுடைய தூதர் எது ஈமானுடைய பலவீனமான நிலை என்று சொன்னார்களோ அது மாதிரி மனதளவில் அப்படியே வெறுத்து ஒதுக்கி நாம போயிட்டு இருக்கிறோம் நமக்கு என்ன தேவை வந்துச்சு நாம அழகான சத்திய கொள்கை பின்பற்றோம் அந்த பாவமான காரியங்கள் நாம விலகி இருக்கின்றோம் நமக்கு என்ன வந்துருச்சு என்று வெறுத்து ஒதுங்கக்கூடியதை பார்க்கிறோம் ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொன்ன விஷயம் உங்களால் இயன்றால் நீங்கள் நாவினால் நீங்கள் தடுக்க வேண்டும்

அல்லாஹ் நம்மையெல்லாம் அவனை போற்றி வணங்கக்கூடிய முஸ்லிம்களாக ஆக்கி வைத்திருக்கின்றான் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்தில் இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமானது இல்லை நாளை நம்முடைய மரணத்திற்கு பிறகு நாம் சந்திக்க இருக்கின்ற மருமையினுடைய அந்த வாழ்க்கை தான் சிறந்ததும் நிரந்தரமானதாகவும் இருக்கின்றது என்கின்ற ஒரு தெளிவான சிந்தனை அல்லாஹர்பு ஆலமின் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான் பொதுவாக அல்லா அருபுலாலுமின் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு அவருடைய இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான ஏராளமான வழங்கி வழங்கியிருந்தாலும் இருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஆக சிறந்த அறுக்குடை என்னவென்று நாம் சிந்தித்துப் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நேர்வழி இந்த இஸ்லாம் என்ற இந்த தௌஹீத் என்று சொல்லக்கூடிய இந்த தான் இந்த இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் அல்லாஹரபுல் ஆலமின் தான் நாடியவர்களுக்கு மட்டுமே அதனை கொடுப்பதாக தன்னுடைய திருமுறை குரானில் சொல்லி காமிக்கின்றான் என்ற அத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாவது அல்லாஹ் தான் யாருக்கு நாடுகின்றானோ அவருடைய உள்ளத்தை விரிவடைய செய்கின்றான் இல் இஸ்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி அவருடைய உள்ளத்தை விரிவுபடுத்துகின்றான் என்று அல்லாஹரபுல்லமின் தன்னுடைய திருமுறை குரானில் வந்து சொல்லுவதை பார்க்க முடியும் நம்ம அல்லாஹ் ரபுல்லாலமினை பொறுத்த வரைக்கும் இந்த இஸ்லாம் என்ற இந்த தௌஹீத் என்ற இந்த அறுப்புறையை பொறுத்த வரைக்கும் தான் யாருக்கு நாடுகின்றானோ இந்த உலகத்தில் நான் இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹரப்பு ஆலமின் யாருக்கு நாடுகின்றானோ இந்த உலகத்தில் அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ அப்படிப்பட்ட அடியார்களுக்கு நான் இந்த நேரு வழியை கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் தன்னுடைய திருமுறை குரானை காமிக்கின்றான் இன்றைக்கு இந்த உலகத்தில் முஸ்லீம்களாக வாழக்கூடிய மக்களிலே அதிலும் குறிப்பாக நேர்வழியை பின்பற்றக்கூடிய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டத்தை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்துல வந்து அறுப்புடை என்று சில விஷயங்களை வந்து மனிதர்களோட கற்பனை பண்ணி வாழக்கூடிய மனிதர்களாக இருக்கிறத பார்க்க முடியும் பொதுவாக பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மனிதன் வந்து இது மிகப்பெரிய ஒரு அறுப்படை என்று எண்ணம் கொண்டவனாக இந்த உலகத்துல வாழ்றான் அது மாதிரி ஒருவனுக்கு அல்லாஹரபுல் அலமின் அதிகமாக இந்த உலகத்துல வந்து கல்வி அறிவை கொடுத்திருக்கின்றான் இன்ன பிற உலக இன்பங்களை அணிவிப்பதற்காக வந்து ஏராளமான வசதி வாய்ப்புகளை இந்த உலகத்துல கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அதுவெல்லாம் இந்த உலகத்தில் அவர்களுக்கு அதிகமாக அருள் புரிந்திருக்கின்றான் அதிகமாக அறுப்படை வாரி வழங்கி இருக்கின்றான் என்ற எண்ண ஓட்டம் கொண்டவர்களாகத்தான் பெரும்பாலான முஸ்லிம்களை வந்து பார்க்க முடியும் இதுவெல்லாம் அல்லாஹ் ரபுல்லாலமின் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறுப்புடைகள்தான் தான் கிடையாது இதுவெல்லாம் அறுப்புடைகளாக இருந்தாலும் கூட இறைவனத்திலிருந்து மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகச் மிகச்சிறந்த அறுப்புடையை என்னவென்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தௌஹீத் என்று சொல்லக்கூடிய இந்த அழகான ஒரு மார்க்கம் தான் அப்படிப்பட்ட மார்க்கத்தை வந்து அருபுல் ஆலமின் நான் வந்து எல்லாருக்கும் நான் வந்து நான் தூக்கி கொடுத்துட மாட்டேன் நான் யாருக்கு நான் அது கொடுக்க வேண்டும் என்று நாடுகின்றனோ அவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன் என்ற ஒரு விதியை அல்லாஹ் அல்லாஹரபுல் ஆலமின் தன்னுடைய திருமறையில் சொல்லி காமிக்கின்றான் அவ்வாறு சொல்லக்கூடிய இறைவன் அந்த நேர்வழியை யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றானோ அவர்களுக்கு இன்னொரு விதியையும் சேர்த்து வழங்குகின்றான் என்ன அப்படின்னு சொன்னா இந்த சத்தியை மார்க்கத்தை நோக்கி யாருக்கெல்லாம் இந்த மார்க்கம் இன்னும் சென்றடையாமல் இருக்கின்றதோ அவர்களை இந்த கொள்கையை நோக்கி நீங்கள் அழைக்க வேண்டும் என்ற ஒரு பொறுப்பை அல்லாஹ் அல்லாஹரபுல்லமின் அந்த மனிதர்கள் மீது சுமத்துகின்றான் ஆனால் அதை சுமத்துவதற்கு முன்னால் அல்லாஹ் ஆலமின் முதலில் அந்த காரியத்தை தான் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் சூரா யூர் சில இருபத்தி ஐந்தாவது வசனத்தை எடுத்து பார்த்தோம் அல்லா ரபுல்லான் சொல்லி இலா சலாம் அமைதி மார்க்கமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாத்தை நோக்கி நீங்கள் வாருங்கள் என்று இந்த மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய முதல் அழைப்பாளனாக அந்த பணியை அல்லாஹ் அல்லாஹுல்லாலின் முதலில் தான் முதலில் செய்கின்றான் மார்க்கத்தை நோக்கி நீங்க வாங்க என்று அல்லாஹ் அல்லாஹரபுல்லாலும் மனிதர்கள் நோக்கி அழைப்பு கொடுக்கிறான் அவ்வாறு செய்யக்கூடிய இறைவன் அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த பணியை செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் அல்லாஹரபுல் ஆலமின் சில மனிதர்களை தூதர்களாக அல்லாஹ் தேர்வு செய்கின்றான் நாம வாழ்ந்த இந்த காலத்திற்கு முன்னால நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏராளமான சமுதாயங்கள் இந்த பூமியில் படைக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள் தன்னுடைய திருமறை வானிலை அல்லாஹ் அருபுல் ஆலமின் அந்த சமுதாயங்களை பற்றி சொல்லும் இதற்கு முன்னால் நாம் படைத்த எல்லா சமுதாயங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அதில் இருக்கக்கூடிய மக்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி அந்த சமூகத்திலிருந்து நாம் ஒருவரை தூதராக நாம் தேர்வு செய்வோம் அந்த தூதருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பணி என்னன்னு சொன்னா இந்த மார்க்கத்தை நோக்கி நீங்க மக்கள் அழைக்கணும் அதுதான் அவருக்குள்ள பணி அவர்களை வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யணும் இந்த உலக வாழ்க்கை கிடையாது இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹின் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றவில்லை என்று சொன்னால் இந்த தௌஹீத் என்ற அழகான கொள்கையை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் அதை நீங்கள் பிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை நீங்கள் அடைவீர்கள் என்ற ஒரு அழகான ஒரு செய்தியை அந்த மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி நாம் நபிமார்களை அனுப்பினோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் ஏராளமான வசனங்களை சொல்றத பார்க்க முடியும் நாம் நம்முடைய தூதராக இருக்கக்கூடிய பெருமானார் அவர்களுடைய அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அல்லா அருபுல்ல அல் பக்ரா என்ற அத்தியாயத்துல நூத்தி பத்தொன்பதாவது அமைக்கின்றான் நற்செய்தி கூறக்கூடியவராகவும் எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவும் நாம் உண்மையை கொண்டு நாம் உண்மை தூதராக அனுப்பினோம் அல்லாஹ் பணியை அடுத்து தூதருக்கு கடமையாக்குகின்றான் தூதரோடு அல்லாஹ் ரபுல்லாலும் முடித்து விடவில்லை இந்த உலகத்தில் கடைசி சமுதாயமாக இருக்கக்கூடிய நம் மக்களிடத்திலே அல்லாஹு ஆலமின் கடைசி கடைசியாக சொல்லக்கூடிய விஷயம் நபியோடு இந்த பணி முடிந்து விடவில்லை இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் இது இஸ்லாம் அறுப்புடையாக கிடைத்திருக்கின்றதோ அவர்கள் இந்த மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய இந்த அழைப்பு பணியை நீங்கள் செய்ய வேண்டும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பணியை நீங்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஆலமீன் இந்த கொள்கையை யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றானோ அவர்களுக்கு அல்லாஹ் ஆலமீன் அடுத்த விதியாக சொல்லி காமிக்கின்றான் தன்னுடைய திருமுறை குரான்ல சூரா ஹுசீலத்துல முப்பத்தி மூன்றாவது சொல்லி காமிக்கும் போது வம்மன் அசனு அல்லாஹனு மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைத்து நல்லறங்கள் செய்து நான் முஸ்லிம் என்று சொல்லியவனை விட சிறந்தவர் யார் இருக்க முடியும் என்று அல்லாஹரு பல கேள்வி எழுப்புகின்றான் உலகத்தில் மனிதர்களாக வாழும்போது நம்ம ஏராளமான பேச்சுகள் நாம பேசுவோம் ஏராளமான சொற்களை பயன்படுத்துவோம் நம்முடைய வீடுகளில் இருக்கும் போது நாம குடும்பத்தோடு உரையாடுவோம் கடை விதிகளுக்கு போறோம் வியாபாரத்துக்கு பேச்சுக்களை பேசுவோம் ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுகளிலேயே மனிதர்கள் நீங்கள் உபயோகிக்கக்கூடிய சொற்களிலேயே சிறந்த சொல் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அல்லாகவே நோக்கி மக்களை அழைக்கும் போது நீங்க பயன்படுத்துறீங்க பாத்தீங்களா அந்த சொல்லுதான் சிறந்த சொல்லாக இருக்க முடியும் வேற எந்த சொல்லு இருக்க முடியாது என்றால சொல்லி காமிக்கின்றோம் எந்த ஒரு சபையாக இருந்தாலும் சரிதான் அறிவு சார்ந்த ஒரு சபையாக இருந்தாலும் சரி அறிவு சார்ந்த கருத்தரகமாக இருந்தாலும் சரி நல்ல பேச்சுக்களை பேசக்கூடிய சபையாக இருந்தாலும் சரி அது எல்லாவற்றையும் விட சிறந்த சொல் எதுவாக இருக்க முடியும் என்று சொன்னால் அல்லாஹுவினுடைய மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைத்து நல்லறம் செய்து அதற்கு பிறகு நான் முஸ்லீம் என்று சொல்லியவனை விட அழைய சொல்லை கூறுபவன் யார் என்று அல்லாஹ் அல்லாஹரூபன் கேள்வி எழுப்புறான் இப்படி ஏராளமான வசனங்கள் நாம பார்த்து கொண்டே போகலாம் அப்ப இந்த உலகத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த அழைப்பு பணி என்பது அல்லாஹ் ரபுல் ஆலமில் விதித்திருக்கக்கூடிய மக்களை அழைக்கக்கூடிய இந்த பணி என்பது மிக அழகான ஒரு பணியாகவும் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான் அதை மனிதர்கள் மீது கடமையாகவும் அல்லாஹ் ரூபு ஆக்கியிருக்கின்றான் அல்லாஹூடைய தூதர் அழகான முறை சொல்லி காமிக்கின்றாங்க பல்லிஹு அன்னி வளவ் ஆயா என்னிடமிருந்து மார்க்கம் சம்பந்தமான ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தாலும் அது நீங்க மட்டும் உங்களுக்குள்ள வச்சுக்கிடாதீங்க நல்ல அழகான விஷயங்கள் தெரியுது நாம தொழுகிறோம் நோன்பு வைக்கிறோம் இந்த நல்ல கருத்துக்களை நாம் அப்படியே பின்பற்றி விட்டு அப்படியே மௌத்தாபுரோம் என்று மட்டும் நீங்கள் வைத்து விடாதீர்கள் என்னிடமிருந்து உங்களுக்கு ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை நீங்க என்ன பிற மக்களுக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அல்லாஹவுடைய தூதர் சொல்லி இருக்கதை பார்க்க முடியும் இப்படி ஏராளமான செய்திகள் இருந்தாலும் கூட பல்வேறு மக்களுடைய எண்ண ஓட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த மார்க்கத்தை போய் நம்ம மக்கள்கிட்ட சொல்லணுமா அல்லாஹ் குரான் ஏராளமான விஷயங்களை சொல்லியிருக்கின்றா அல்லாஹுடைய தூதர் வாழ்ந்த காலத்துல ஏராளமான நல்ல பல விஷயங்களை சமூகத்திற்கு சொல்லி இருக்கின்றார்கள் அப்படி இருந்தாலும் கூட அந்த மாதிரியான விஷயங்களை போய் மக்களிடத்துல போய் எடுத்து சொல்ல வேண்டுமா என்னால எப்படி செய்ய முடியும் அந்த பணிய நானே ஏழு வருஷம் ஓதி இருக்கின்றானா நாலு வருஷம் ஆலிமாக ஓதி படிச்சிருக்கின்றானா எனக்கு அதிகமான இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியாத நான் இந்த மார்க்கத்தை பற்றி தெரிந்து வைத்து கொஞ்சம் விஷயங்கள் தான் ஏதோ தொழுக வேண்டும் என்ற விஷயம் தெரியும் நோன்முனோர்க்கம் என்ற விஷயம் தெரியும் இப்படி சில சொற்பமான விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கின்றேன் என்னைய போய் நீங்க மக்களை இந்த மார்க்கத்தை நோக்கி அழைக்கணும் சொன்னீங்க சொல்லீங்கன்னு சொன்னா என்னால் எப்படி செய்ய முடியும் அதற்கு இந்நிலையத்தில சக்தி இருக்கின்றதா அதற்கு இடத்துல திராணி இருக்கின்றதா அதற்கான எந்த ஒரு தகுதியும் இல்லையே என்று முஸ்லிம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுடைய என்ன ஓட்டம் எப்படி இருக்கு அப்படி சொன்னா இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சாரார் செய்யக்கூடிய ஒரு பணி நாம ஈமான் கொண்டிருக்கிறோம் அல்லாகவே யாரும் வணக்கத்திற்குரிய கடவுள் இல்லை என்பதை நாம உறுதியாக நாம் நம்பி இருக்கின்றோம் மார்க்க விஷயங்கள்ல அல்லாஹுடைய தூதர் மட்டும்தான் மார்க்கத்திற்கான ஆதாரம் வேறு யாரும் கிடையாது என்று அழகான கொள்கையை நான் சுமந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன் இந்த தௌஹீதுல என்னை இணைத்துக்கு நான் வாழ்ந்துட்டு இது போதாதா அல்லாஹ் எனக்கு அழகான கொள்கையை கொடுத்துருக்கிறான் நான் எந்த விதமான ஒரு இணையும் கற்பிக்காமல் இதே கொள்கையோடு வாழ்ந்து மரணத்து விட்டேன் என்று சொன்னால் எனக்கு அல்லாஹ் நாளை மறுமையில சொர்க்கம் கொடுத்துட மாட்டானா என்ற என்ன ஓட்டத்தில் பல்வேறு மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா இதுவெல்லாம் ஒரு குறிப்பிட்ட மக்கள் செய்யக்கூடிய பணி என்று தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொண்டு இந்த உலகத்தில் பயணிக்கக்கூடியதை பார்க்க முடியும் அல்லாஹ ஒரு வசந்த சொல்லி காமிக்கின்றான் பல்வேறு நேரங்கள் நம்ம கேள்விப்பட்ட ஒரு செய்தி தான் அல்லா எல்லாரையும் அழைக்கிறான் நம்பிக்கை கொண்ட ஆண்களாக இருந்தால் நம்பிக்கை கொண்ட பெண்களாக இருந்தாலும் அவர்களை நோக்கி அல்லாஹ் வந்து கூப்பிடுறான் நம்பிக்கை கொண்ட ஆண்களாக இருக்கிறீர்களா நம்பிக்கை கொண்ட பெண்களாக இருக்கிறீர்களா வல்முனாத்துலா நல்லா சொல்லக்கூடிய விஷயம் நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் அவர்கள் ஒருவருக்கு மற்றவர் தோழர்கள் விஷயத்தில் ஏவக்கூடிய விஷயத்திலும் தீமையான காரியங்களை சமூகத்தில் தடுக்கக்கூடிய ஒருவர் மற்றவருக்கு உற்ற தோழர்கள் இந்த வசனத்தின் மூலமா நல்லா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா எல்லா நம்பிக்கை கொண்ட ஆண்களும் எல்லா நம்பிக்கை கொண்ட பெண்களும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாஹா ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயம்தான் இந்த நன்மையை ஏவ வேண்டும் தீமையை தடுக்க வேண்டும் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்தில் நன்மையான காரியங்கள் என்று நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாரார் நம்மளுடைய அண்டை வீட்டாராக இருக்கின்றார்கள் நம்முடைய பக்கத்திற்கில் இருக்கின்றாங்க அந்த அவங்க அவங்க அந்த காரியத்தை செய்யலையா நாம அவர்கிட்ட போய் எடுத்து சொல்லணும் இந்த மாதிரி நன்மையான காரியங்கள் நீங்க செஞ்சா என்ன வீணான முறையில தொழுகைக்கு வாழ்ந்து சொல்லும் போது வீணான முறையில நீ கிடைத்திருக்கின்ற பேசிட்டு இருக்கிறீங்களே தொழுகை வந்தா என்ன என்று நன்மையான காரியங்களை அவர்களிடத்திலே நாம் ஏவ வேண்டும் அவர்களுக்கு நாம் சொல்லி கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லார சொல்லி காமிக்கின்றான் அதே மாதிரி தீமையான காரியங்கள் என்று சமூகத்தில் எப்போதெல்லாம் நடக்கின்றதோ அந்த தீமையை தடுக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி காமிக்கின்றான் அல்லாவுடைய தூதர் சொன்ன ஒரு செய்தி முஸ்லீமில் எழுபத்தி எட்டாவது ஒரு செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது மன்றா மென்கும் முன்கரன் ஃபை ஒயிருபியதுகி உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் ஒரு தீமையான காரியம் நடக்கிறது நீங்க பாக்குறீங்க அப்படி சொன்னா ஃபை யொ நீங்கள் உங்களுடைய கரங்களை கொண்டு அதை நீங்கள் தடுங்கள் தடுத்தே ஆக வேண்டும் ஃபை இல்லம் உங்களுக்கு அது முடியவில்லை என்று சொன்னால் ஃபபிலிசா நாவால் நீங்கள் தடுக்க வேண்டும் இதுவெல்லாம் பாவமான காரியமாச்சு இதுவெல்லாம் அல்லாஹுக்கு பிடிக்காத ஒரு காரியமாச்சு இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஒரு காரியத்தை நீங்கள் செய்யக்கூடுமா செய்யாதீர்கள் என்று உங்களுடைய நாவுகளை கொண்டு நீங்கள் தடுக்க வேண்டும் இஸ்தது அது உங்களால் முடியாவிட்டால் கபிக் கல்வி உங்களுடைய உள்ளத்தால் நீங்கள் வெறுத்து ஒதுக்குங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா முதல்ல நாம இதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் ஒரு தீமை நம்ம சமூகத்துல நடக்குது வரதட்சணை வாங்கி திருமணம் முடிக்கின்றார்கள் நம்முடைய பகுதிகளில் ஆடம்பரமான திருமணங்கள் நடத்துகின்றார்கள் நம்முடைய பகுதிகளில் மார்க்கத்திற்கு துளியளவும் சம்பந்தம் இல்லாத காரியங்களை செய்கின்றார்கள் நம்முடைய குடும்பங்கள்ல நம்முடைய வீடுகள்ல நம்முடைய சமூகத்துல நடக்குது நாம் அதை பார்க்கிறோம் சொன்னா நீங்கள் கண்களால் நீங்கள் அதை பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் முதலில் உங்களால் இயன்றால் கைகளால் நீங்கள் தடுங்கள் முடியாவிட்டால் நாவினால் தடுங்கள் நீங்கள் முடியாவிட்டால் மனதளவில் வெறுத்து ஒதுங்கி விடுங்கள் என்று அல்லாஹ் அல்லாஹுடைய தூய சொல்லி இருக்கின்றார்கள் கடைசியாக சொல்லி முடிக்கின்றார்கள் ஈமான் அதுதான் ஈமானுடைய பலகீனமான நிலை என்று அல்லாஹுடைய சொல்லியிருக்கின்றான் இன்னைக்கு நிறைய மக்களுடைய நிலையை எடுத்துக்கொண்டோம் அப்படி சொன்னா இந்த கடைசி நிலையா இருக்குது பாத்தீங்களா அல்லாஹுடைய தூதர் எது ஈமானுடைய பலவீனமான நிலை என்று சொன்னார்களோ அது மாதிரி மனதளவில் அப்படியே வெறுத்து ஒதுக்கி நவம்பா போயிட்டு இருக்கிறோம் நமக்கு என்ன தேவை வந்துச்சு நாம அழகான சத்திய கொள்கை பின்பற்றுறோம் அந்த பாவமான காரியங்கள் நாம் விலகி இருக்கின்றோம் நமக்கு என்ன வந்துருச்சு என்று வெறுத்து ஒதுங்கக்கூடியதை பார்க்கிறோம் ஆனால் அல்லாஹுடைய தூதர் சொன்ன விஷயம் உங்களால் இயன்றால் நீங்கள் நாவினால் நீங்கள் தடுக்க வேண்டும் முடிந்தா கையால தடுக்கணும் கையால தடுக்க முடியல அதற்கான வாய்ப்புகள் இல்லை கையால போய் தடுத்துன்னு சொன்னா சண்டை சச்சரவு ஏற்படும் இந்த நாட்டினுடைய சட்டப்படி பல விஷயங்கள்ல நாம இந்த வழக்குகளை சந்திக்க நேரிடும் என்று சொன்னால் நாவினால் தடுக்கூடிய அந்த காரியம் நமக்கு இலகுவாக்கப்பட்டிருக்கின்றது அதை கூட நாம செய்ய முடியாம இருக்கிறோம் அல்லாஹ் அவர்களுக்காக தான் தன்னுடைய திருமுறை குரான்ல ஒரு வரலாற்று செய்தி அழகா நம்மள பதிவு செய்கிறோம் முன்பு ஒரு காலத்துல சனிக்கிழமை கூட்டத்தார் என்ற ஒரு மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்களுடைய நிலை என்னவென்று சொன்னால் சனிக்கிழமைகளில் அவர்கள் மீன் பிடிக்க கூடாது என்று அல்லா அரபுல்லாலமீன் ஒரு தடையை விதித்திருந்தான் இன்றைக்கு நாம இந்த ஜும்மாவுடைய நேரத்துல வந்து வியாபாரம் செய்யக்கூடாது அது மார்க்கத்துல தடுக்கப்படுது ஹராம் என்று அல்லா அரபுல்லாலமீன் ஆக்கியிருக்கின்றான் அது போல அந்த சனிக்கிழமை கூட்டத்தா இருக்கு சனிக்கிழமை முழுவதுமாக நீங்க மீன்களை பிடிக்க கூடாது என்று ஒரு கட்டளை பிறப்பிக்கிறான் அந்த கூட்டத்துல வாழக்கூடிய மக்கள்ல சில பேர் என்ன பண்றாங்கன்னு சொன்னா மீன்களை பிடிக்கிறதுக்காக வேண்டி போறாங்க மூன்று சாராராக எல்லாம் பிரிக்கிறான் அந்த அந்த பாவமான காரியத்தை தீமையை செய்வதற்காக வேண்டி ஒரு சாரார் வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா போறாங்க இன்னொரு சாரார் என்ன பண்றாங்கன்னு சொன்னா இது பாவமான காரியமாச்சே இன்றைக்கு மீன்களை பிடிக்க கூடாது என்று பாவம் செய்யக்கூடிய அந்த மக்களை தடுக்கின்றார்கள் இது ஒரு சாரார் மூன்றாவதாக ஒரு சாரார் இருக்கின்றார்கள் எல்லாம் சொல்லி காமிக்கின்றான் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா யார் இந்த தீமையை தடுக்கின்றார்களோ அவர்களை போய் தடுக்கின்றாங்க அவன் பிடிச்சா அவன் பாட்டு குடிச்சிட்டு போட்டோம் அவன் தானே செய்யறான் உனக்கு என்ன வந்துச்சு நீங்க ஏன் இது மாதிரியான காரியம் திருப்பிடுறீங்க உங்களுடைய பார்த்து நீங்க போக வேண்டியதானே என்பதை போன்ற சில வாக்கியங்களை அந்த இடத்துல பயன்படுத்துறாங்க காமிக்கின்றான் அல்லாஹ் அழிக்கவிருக்கின்ற அல்லது கடுமையாக தண்டிக்க இருக்கின்ற ஒரு சமுதாயத்திற்கு நீங்கள் ஏன் இது மாதிரி விஷயத்தை நீங்க சொல்லணும் என்று சொல்லும் போது அந்த சாரார் தடுத்த இந்த மக்களை நோக்கி ஒரே ஒரு விஷயத்த சொல்றாங்க நாளை இறைவனிடத்திலே நாங்கள் தகுந்த ஒரு பதிலை சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் இறையச்சம் உடையவராக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் இந்த காரியத்தை செய்கின்றோம் என்று அந்த மக்கள் சொன்ன பதிலை அல்லாஹ் அல்லாஹரபுல்லாலும் திருமறையில் பதிவு செய்கிறோம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க ஏன் நீங்க தடுக்கிறீங்க அவங்களை என்று சொல்லும் போது அந்த மக்கள் சொல்லக்கூடிய பதில் என்னன்னு சொன்னா நாளை மறுமேல் அல்லாஹ் இது குறித்து எங்களை விசாரிப்பான் அல்லாவுடைய ஒவ்வொருத்தரும் பொறுப்பாளர்கள் தான் உங்களுடைய பொறுப்புகள் குறித்து மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களே அதை வைத்து அந்த மக்கள் சொல்றாங்க நாளை விசாரணையின் போது அல்லாஹ் ரபுல்லாலும் எங்களை விசாரிப்பான் ஒரு குறிப்பிட்ட சாரார் மார்க்கத்தில் நான் தடுத்த காரியத்தை செய்து கொண்டிருந்தார்களே அதை நீங்கள் உங்களோட கண்களாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களே ஏன் அவர்கள் நீங்கள் தடுக்கவில்லை என்று சொல்லும்போது அந்த மக்கள் அந்த இடத்துல நாங்க அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுந்த பதிலை நாங்கள் சொல்ல வேண்டாமா என்ற காரணத்தை அந்த மக்கள் சொன்னார்கள் என்ற விஷயத்தை வந்து எல்லாரும் பதிவு செய்யறோம் அப்ப நன்மையை ஏவு தீமையை தடுக்கக்கூடிய இந்த விஷயம் என்பது இந்த முஸ்லிம்களாக வாழக்கூடிய அல்லாஹ் இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் நேர் வழியை கொடுத்திருக்கின்றானோ அவர்கள் அனைவரும் கட்டாயமாக செய்து ஆக வேண்டிய பணி என்று அல்லாஹ் ரப்பல் அலமின் ஒரு விதியாக ஏற்படுத்தியிருக்கின்றான் அவ்வாறு செய்யும் போது இந்த தாவா களத்திலே நின்று நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் போது நாம் ஏராளமான சிரமங்களுக்கு உள்ளாக்கப்படுவோம் மாற்றுக்கருத்தே கிடையாது அல்லாஹ் தன்னுடைய திருமுறலை சொல்லி காமிச்சிட்டான் என்னுடைய மார்க்கத்துல நீங்க உறுதியாக இருக்கின்றீர்களா இந்த மார்க்கத்தில் உறுதியாக இருந்து கொண்டு மக்களிடத்திலே நன்மையை ஏவி தீமை தடுக்கக்கூடிய அந்த காரியத்தை நீங்கள் செய்கின்றீர்களா நீங்கள் சமூகத்தில் ஏராளமான சிரமங்களுக்கு உள்ளாக்கப்படுவீர்கள் அது என் புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனை அந்த நேரத்தில் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை அல்லா தன்னுடைய திருமணல பதிவு செய்யறான் எடுத்து அந்த என்ற நல்லடியார் தன்னுடைய மகளுக்கு அழகான உபதேசங்களை செய்கின்றார் அவர் செய்யக்கூடிய அந்த உபதேசங்களுடைய வரிசையில அழகான முறை சொல்லி காமிக்கின்றார் என் அருமை மகனே தொழுகையை நிலைநாட்டு நன்மையை ஏவு தீமையை தடுக்கக்கூடிய காரியத்தை நீ செய்ய வேண்டும் அப்போது உனக்கு ஏற்படுவதை நீ சகித்து கொள் அந்த காரியத்தை செய்யும்போது போது ஏராளமான சிரமங்கள் வரும் அந்த சிரமங்கள் வரும்போது அல்லாஹ்வுக்காக வேண்டி நீ சகித்துக்கொள் அவ்வாறு நீ சகித்துக்கொண்டாய் என்று சொன்னால் அது உறுதிமிக்க காரியமாகும் என்று லுக்மான் என்ற அடியார் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் திருமுறையிலே சொல்லி காட்டி இந்த காரியத்தை செய்கின்றபோது போது ஏராளமான சோதனைகள் வரத்தான் செய்யும் ஏராளமான பிரச்சனைகளை எதிர்கொள்ளத்தான் செய்ய முடியும் அவ்வாறு எதிர்கொள்ளக்கூடிய நேரத்தில் எனக்கு என்ன வந்துச்சு எனக்கு தேவையா என்று நீங்கள் பின்வாங்கி புறமுதுகு காட்டி நீங்கள் ஓடிவிடக்கூடாது உறுதியாக நின்று உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை சகித்துக்கொண்டு இந்த காரியத்தை செய்ய வேண்டும் நாலு பேர் பேசதான் செய்வான் வீட்டில இருக்கக்கூடியவங்க எல்லாம் நம்மளை பேசதான் செய்வாங்க உனக்கு தேவையா இந்த காரியத்தை உனக்கு தேவையா நீ உன்னுடைய வேலையை பார்த்துட்டு போனா பத்தாதா என்று ஏராளமான விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் நன்மையை நாடி நாம் இந்த காரியத்தை செய்வோம் ஆனால் நம்மோடு இருந்து நம்மோடு பழகியவர்கள் கூட ஏராளமான விஷ கனைகளை நம்மை நோக்கி தூக்கி வீசுவார்கள் அதையெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது நான் யாருக்காகவும் செய்கிறேன் அல்லாஹ் எனக்கு கொடுத்த ஒரு உன்னதமான ஒரு பணி இல்லையா அல்லாஹ் எனக்கு கடமையாக்கி கடமையாக்கி இருக்கக்கூடிய ஒரு பணி இல்லையா எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கி கொண்டு நான் இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய இந்த களத்தில் நான் கடைசி வரை உறுதியோடு நான் பயணிப்பேன் அதுதான் உறுதிமிக்க காரியமாகும் என்று சொல்லிக் காமிக்கின்றான் அப்ப இந்த தாவா களத்தில் நாம் எத்தனை துன்பங்களை சந்தித்தாலும் அல்லாஹுடைய திருமுகத்தை நாடி நாளை மறுமையிலே அவனிடத்திலே சரியான ஒரு பதிலை சொல்ல வேண்டும் அதற்காக வேண்டி நாம் இந்த அழைப்பு பணியை நம்முடைய கடைசி நிமிடம் வரைக்கும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லாஹுடைய தூதர் செய்தார்கள் அல்லாஹுடைய தூதர் பெருமா தன்னுடைய வாழ்க்கையில் கடைசி நேரம் வரைக்கும் இந்த அழைப்பணி செய்து கொண்டே இருந்தார்களே எப்போது நபித்துவம் கிடைக்கப்பட்டதோ அது முதற்கொண்டு கடைசி வரைக்கும் ஒரு நாள் சொல்ல முடியுமா அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாள் அல்லது ஒரு மணி நேரம் அவர்கள் இந்த உலகத்துல இன்பமாக வாழ்ந்தார்கள் என்று ஒரு மணி நேரத்தை சொல்ல முடியுமா சொல்லவே முடியாது ஒவ்வொரு மணித்துளிகளும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற நேரத்தில் ஏராளமான சிரமங்களை அனுபவித்து தான் மரணித்தார்கள் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் கடைசி வரை இந்த கொள்கையை கொண்டு போய் சேர்த்துக்கொண்டே இருந்தார்கள் யா எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிதோ எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த இடத்துல கொண்டு போய் கொண்டே இருந்தார்கள் அழகான ஒரு செய்தி தன்னோடு இருந்து தனக்கு பணிவிடை செய்த ஒரு ஈதோ சிறுவன் நோய்வாய்பட்டு மரணிக்க கூடிய நேரத்துல இருக்கிறான் எந்த ஒரு ஆட்சி தலைவராக என்ன வருமா எத்தனையோ வேலையாட்கள் இருப்பாங்க அவர்களுக்கெல்லாம் போய் பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அல்லாஹுடைய தூதர் எப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மனிதன் என்று சொன்னால் அந்த சிறுவன் நோய்வாய்பட்டிருக்கும் போது போய் சந்திக்கின்றாங்க மரணத்தினுடைய விளிம்பில் இருக்கின்றான் அந்த சிறுவனுக்கு அல்லாஹுடைய தூதர் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க ஏற்றுக்கொள் என்று சொல்றாங்க தந்தை அனுமதி கொடுக்குறாங்க அந்த சிறுவன் வந்து மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறான் அதே நேரத்தில் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மரணிக்கிறோம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காத என்று அல்லாஹுடைய தூதர் தேடிக்கொண்டே இருந்தார்கள் ஆனால் நாம் பல்வேறு நேரங்களில் வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அதை எல்லாம் இந்த உலகத்தினுடைய இன்பங்களுக்காக வேண்டி நாம் இந்த களத்திலிருந்து பின்வாங்கி சொல்கிறோம் என்று சொன்னால் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நாம் இந்த சத்திய கொள்கையில் நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு நாடி இந்த கொள்கையை கொடுத்திருக்கின்றான் சொன்னால் நம்மிடத்திலே அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் நான் கொடுத்த இந்த கொள்கையை பிற மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து இந்த அமைதி இல்லமாக இருக்கக்கூடிய மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான ஒரு பொறுப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் அல்லாஹனுடைய மார்க்கத்தை நோக்கி மக்களை அழைக்கக்கூடிய இந்த பணி என்பது மிக உன்னதமான ஒரு பணி இந்த பணியை நாம் செய்வதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் அன்பை பெற முடியும் அதே போன்று நாளை மறுமையினுடைய வெற்றி என்பது இந்த ஒரு உன்னதமான ஒரு பணியில் தான் அடங்கி இருக்கின்றது என்று பல்வேறு வசனங்கள் மூலமாகவும் அல்லாஹ்வுடைய உடைய வார்த்தைகள் மூலமாகவும் தெரிந்து கொள்ள முடிகின்றது ஒரே ஒரு சின்ன ஒரு சுருக்கமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் வாழ்ந்த காலத்துல வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னால் ஒரு கூட்டம் வந்து அல்லாஹூடைய தூதரை வந்து சந்திக்கின்றாங்க நயவஞ்சக கூட்டம் சந்திச்சு எங்களுடைய பகுதிக்கு வந்து நீங்கள் மார்க்கத்தை எடுத்து சொல்லணும் எங்களுடைய மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்றதுக்காக வேண்டி உங்களிருந்து சில மக்கள் நீங்க அனுப்பி வைங்க என்று சொல்லும் போது அல்லாஹூடைய தூதர் என்ன பண்றாங்க சொன்னால் நன்கு நல்ல அழகான முறையில் குரானை கற்று ஓத தெரிந்த ஒரு எழுபது சஹாபாக்களை வந்து அனுப்பி வைக்கின்றாங்க எழுவது சகாபாக்களும் நன்மையை நாடி வந்து இவர்களுக்கு பின்னாடி போறாங்க போகக்கூடிய வழியில் என்ன பண்றாங்கன்னு சொன்னா இந்த கூட்டம் அந்த எழுவது சகாபாக்களையும் வந்து கொலை செய்யறாங்க பின்னாடி இருந்து கழுத்தறுத்து கொலை செய்யறாங்க ஏமாற்றி அந்த நேரத்துல வந்து ஒரு செய்தி அழகான ஒரு செய்தி ஹர்ராம் பின் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அந்த சஹாபி முன்னாடி போயிட்டு இருக்கிறாரு ஒரு எதிரி என்ன பண்றான்னு சொன்னா பின்னாடி இருந்து அவருடைய முதுகலை வந்து ஈட்டியை வைத்து குத்துறான் ஒரு பகுதியில் குத்தப்பட்ட ஈட்டி மறுபகுதி வழியாக பித்து கொண்டு அப்படி வெளியில வருகின்றது ரத்தம் அப்படி பீரிடுகின்றது அந்த நேரத்துல வந்து எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் இப்படி நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோமே என்ற ஒரு எண்ணம் தான் அந்த இடத்துல வரும் ஆனால் அந்த சஹாபி சொன்ன வார்த்தை என்று சொன்னால் தன்னுடைய ரத்தத்தை எடுத்து அப்படியே தன்னுடைய முகங்கள்ல பூசிக்கொண்டு புஸ்துவர் அபில் கபா கபானுடைய இரவின் மீது ஆணையாக நான் வெற்றி பெற்று விட்டேன் என்ற ஒரு செய்தியை பதிவு செய்யும் மார்க்கத்தை சொல்லக்கூடியதற்காக வேண்டி அழைப்பு பணிக்காக வேண்டி போகக்கூடிய நேரத்துல அந்த இடத்தில் கொலை செய்யப்படுகின்றார்கள் அந்த நேரம் அவருடைய உயிர் போகின்றது அந்த நேரத்தில் அந்த சஹாபி சொன்ன வார்த்தை என்று சொன்னால் கபானுடைய இறைவின் மீது ஆணையாக நான் விற்று பெற்று விட்டேன் என்று சொன்னாங்கன்னு சொன்னா அந்த மக்கள் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரால் அப்படித்தான் புடம்போட்ட தங்கங்களாக உருவாக்கப்பட்டார்கள் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய அல்லாஹவுடைய பாதையில் என்னுடைய மரணம் இருக்க வேண்டும் அப்போதுதான் நான் வெற்றி அடைந்தவனாக ஆவேன் என்ற ஒரு கருத்தை தெளிவாக புரிந்தவர்களாக மக்கள் வாழ்ந்தார் அல்லாஹும் தன்னுடைய திருமறை திருமலைக்குறதா பதிவு செய்யறாரு ஆளுநர் நூத்தி நான்காவது வசந்த எடுத்து பார்த்தோம் அப்படி சொன்னா வல்தக்கும் நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்லதை நோக்கி அழைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் உங்களில் இருக்க வேண்டும் அவர்கள் அவர்கள்தான் வெற்றி பெற்றோர் என்ற ஒரு செய்தியே ஆலமீன் திருமண பதிவு செய்த அப்படிப்பட்ட வெற்றியை பெற்று தரக்கூடிய அந்த உன்னத நாம் கடைசி காலம் வரைக்கும் நிறைவு செய்கின்ற வரமத்துல இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்